3233 கோடி தொழில் முதலீட்டு தான் சொன்னார். ஸ்பெயினுக்கு பின்னர் போனார். அங்க ஒரு 10 நாள் தங்கியிருந்தார். அங்க 3440 கோடி தொழில் முதலீட்டு சொன்னார். அது எந்த தொழில்? தமிழ்நாட்டில் அந்த தொழிற்சாலை எங்க இருக்குது? அந்த தொழிற்சாலையில இங்க இருக்கின்ற தொழில் முதலீட்டரை அங்க ஸ்பெயின்ல போய் ஒப்பந்தம் போடுறார். எப்படி மக்களை ஏமாற்ற என்ன பாருங்க. வெளிநாடு போறோம்னு எதுக்கோ போறாரு, அது வேற விஷயம், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் எதுக்கு போறாருன்னு, அதுக்குள்ள நம்ம போகல. ஆனா தமிழ்நாட்டுக்கு நிறுவனம் அங்க வெளிநாட்டுக்கு வர சொல்லி அங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறாங்கன்னா இந்த அரசாங்கம் எந்த லட்சத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதோட இப்போ ஜெர்மனி போயிருக்கிறார். அந்த ஜெர்மனி போய் அங்க போய் முதலீட்டு ஈர்க்குன்னு சொல்றார். இதுல பல நிறுவனங்கள் ஏற்கனவே தமிழகத்தில் அண்டை மாநிலத்தில் அந்த தொழிற்சாலைகள் இன்றைக்கு இயங்கி வருகின்றன. ஒரு சில தொழிற்சாலைகள் தான் புதுசா வருது, மீதி எல்லாம் ஏற்கனவே இருக்கின்ற தொழிற்சாலை விரிவுபடுத்துறாங்க. அதுக்கு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம், அதுக்கு ஒரு வெளிநாடு. ஆக இப்படி 5 முறை வெளிநாடு சென்று அவர்கள் மொத்தமா பெற்ற அவருடைய வெளிநாட்டுடைய முதலீடு மிக மிக சொற்பமான முதலீடு என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். இதே அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நாங்கள் வெளிநாடு போனோம். அந்த வெளிநாடு போய் அந்த பயணத்தில் ஒரே நேரத்தில் 8835 கோடி தொழில் முதலீட்டு ஈர்த்தோம். அதோட கொரோனா காலம் எல்லா மாநிலத்திலுமே யாரும் முதலீடு செய்ய விரும்பல. ஆனா அதிமுக ஆட்சியில 60,000 கோடி கொரோனா காலத்துல தொழில் முதலீட்டை ஈர்த்தோம். திராவிட முன்னேற்ற கழகம் இப்ப ஜெர்மன் போனார்ல, அண்மையில் இப்ப போயிட்டு வந்திருக்காரு. அப்ப போகும்போது பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டியில் என்ன சொல்றாரு? 30/8/2025 விமான நிலையத்தில் பேட்டி கொடுக்கிறார். 922 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே போடப்பட்டதாகும். அதிலே 10,62,000 ரூபாய் முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகும். 10,62,000 தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகும். சுமார் 32,81,000 பேருக்கு வேலை கிடைத்ததாகும். இதுல 77% நிறைவேற்றப்பட்டது. எவ்வளவு பச்சை பொய் ஏங்க! 32,81,000 பேருக்கு வேலை கொடுத்திருக்காங்களா? உண்மையா?
இது ஸ்டாலின் கொடுக்கப்பட்ட அறிவிப்பு. ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடு என்று சொன்னால் போட்ட உடனே தொழிற்சாலை வந்துடாது. அந்த புரிந்துணர்வு போட்ட உடனே தொழிற்சாலை வந்துடாது. முதற்கட்டமா நிலம் எடுக்க வேணும், முதற்கட்ட பணி. அப்புறம் நிலம் கையப்படுத்த வேணும், பிறகு அது நிதி ஆதாரம் வேணும், அப்புறம் அதுக்கு தேவையான அனுமதி வேணும், மத்திய அரசு அனுமதி, மாநில அரசு அனுமதி, இதெல்லாம் பெற்று வருவதற்கு 2-3 ஆண்டு ஆயிரும். அப்புறம் அந்த தொழிற்சாலை கட்டுமான பணி அது 2 வருஷம் 1.5 வருஷம் ஆயிரும். பிறகு ஒரு தொழிற்சாலை வருவது என்று சொன்னால் சுமார் 4-5 ஆண்டு 6 ஆண்டு ஆனால் தான் அந்த தொழிற்சாலை பயன்பாட்டுக்கு வரும். ஆனா முதலமைச்சர் உடனே 77% அவள் கொண்டு வரப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்யை சொல்லி வெளிநாடு போயிருக்கு. ஆக திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க ஒரு 30 வருஷத்துக்கு மிந்தி சொல்லியிருந்தா நம்புவாங்க. எப்பெல்லாம் பேச பேச லைவ்ல போயிட்டு இருக்குது, என்ன பேசுறேன்னு அங்க வீட்டில இருந்தே கேட்கக்கூடிய அளவுக்கு விஞ்ஞான வளர்ச்சி. இப்படிப்பட்ட காலத்துல மக்களை ஏமாற்ற முடியாது. இளைஞர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் இன்றைக்கு படித்தவர்கள் அதிகமாகி விட்டார்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன். இன்னைக்கு தமிழகத்தில் 2030ஆம் ஆண்டு மத்திய அரசு திட்டத்தின்படி 2030ஆம் ஆண்டு அடைய வேண்டிய இலக்கு உயர்கல்வியில 2019-20 அடைந்துட்டோம். அந்த அளவுக்கு நம்முடைய கல்வி அறிவு பெற்ற மாநிலம் தமிழ்நாடு. ஆக நீங்க எதை வேணாலும் பேசிட்டு போயிட முடியாது. நீங்க ஒரு முதலமைச்சராக இருக்கிறீங்க. ஆக திட்டமிட்டு ஏற்கனவே 2021 பல்வேறு பொய்களை சொல்லி மக்களிடத்தில் ஆசை வார்த்தை கட்டி கவர்ச்சிகரமாக பேசி ஆட்சிக்கு வந்த பிறகு மீண்டும் பொய்கள் பேசுவது முறையல்ல. இன்றைக்கு 77% நிறைவேற்றப்பட்டதாக ஒரு தவறான செய்தி, பொய்யான செய்தியை முதலமைச்சர் வெளியிட்டிருக்கார். அதோட பேர் வைப்பதில் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் தான். அதாவது ஒரே திட்டத்துக்கு பல பேர் வச்சிருக்கார். அதாவது மக்கள்கிட்ட மனு வாங்குறது என்ன, மக்களுக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி முதலமைச்சர் எண்ணிட்டு இருக்க. அவருக்கு தெரியாது இருக்கு, அது வேற விஷயம். ஏன்னா தெரிஞ்சு அப்படி அறிவிக்க மாட்டாரே.
முதல்வரின் முகவரித்துறை, முதல்வரின் முகவரித்துறை. இதில் என்ன, மக்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனையை ஆன்லைன் மூலமா அரசாங்கத்துக்கு அனுப்புனா அந்த பிரச்சனை தீர்க்கப்படும். அது மனு மூலமாக அனுப்பப்படுது. அந்த மனுவுக்கு தீர்வு காண்றது தான் முதலமைச்சரின் முகவரி. இதுலயே 9,40,000 பேர் பாக்கி இருக்குது. 9 லட்சத்தி, இது பத்திரிகையில் வந்த செய்தி, தினமலர்ல வந்த செய்தி, கிட்டத்தட்ட தீர்க்கப்படாத மனு சுமார் 8,70,000 பேர் மனுக்கள் நிலுவையில் இருக்குது. ஏற்கனவே திரு ஸ்டாலின் அறிவிக்கப்பட்டபடி, திரு ஸ்டாலின் பெயர் வச்சு அறிவிக்கப்பட்டபடி முதல்வரின் முகவரி திட்டம் என்ற அறிவிப்பை வெளியிட்டு அதன் மூலமாக பெறப்பட்ட மனு இன்று வரை 8,70,000 மனுக்கு தீர்வு காணல. அதுக்குள்ளேயே ஒரு பேர், அதுல என்ன பேர்? உங்களுடன் ஸ்டாலின். இது வரைக்கும் வீட்டுல தான் இருந்தார், இப்பதான் நம்மளோட வந்திருக்காரு. மொல்லக்கல்ல 4 வருஷம் ஆச்சு தத்தி தவறி இப்பதான் ஸ்டாலின் 4 வருஷம் கழிச்சு நம்மள வந்து பாக்குறோம். இப்பதான் மக்களை வந்து பார்த்திருக்காரு. இந்த பிரச்சனை என்னன்னா 46 பிரச்சனை உங்களுடன் ஸ்டாலின்ல அச்சடிச்சு கொடுத்திருக்கிறாங்க. இத சம்பந்த அதிகாரிகள் மூலமா வீடு வீடா வந்து கதவை தட்டி உங்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனை மனுவா எழுதி கொடுங்க, நாங்க சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்பி அந்த அதிகாரிகிட்ட பேசி அந்த பிரச்சனை தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லி மனு வாங்கியிருக்கிறார். ஏற்கனவே நம்முடைய பொதுமக்கள் இந்த அரசாங்கத்துக்கு அனுப்பி 8,70,000 மனு நிலுவையில் இருக்குது, அதையே தீர்க்க முடியல. அதுக்குள்ள உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு பெயரை வச்சு வெளியிட்டு அதுக்கு ஒரு விழா எடுத்து எல்லா மந்திரிகளும் போய் ஊர் ஊரா கொடுத்துட்டு இருக்கிறாங்க, எல்லா எம்எல்ஏ கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது நடக்கிற காரியமா? ஏன்னா அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வர இருக்குது. அதனால மக்களை ஏமாற்றி ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் இப்படிப்பட்ட ஒரு கதையை வெளியிட்டிருக்கிறாங்க, ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறாங்க. அதோட இதே மாதிரி தான் திரு ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது ஊர் ஊரா போனார். இப்படி இது மாதிரி ஒரு திட்டு கண்டா பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்துக்குவார். முன்னான மக்களையெல்லாம் அமர வச்சு பெட்ஷீட் போட்டு உங்களுக்கு என்ன குறை இருக்குது அதை மனுவா எழுதி கொடுங்க, நான் பெட்டி கொண்டாந்துருக்கேன். பெட்டி மேல எப்பவுமே திமுக காரனுக்கு தனி கவனம் உண்டு. அந்த பெட்டியில உங்களுடைய குறைய மனுவா எழுதி போடுங்க, நான் வந்து, ஏன்னா மக்கள் வைரத்தையும் தங்கத்தையும் போடுறாங்கல்ல, பத்திரமா பாதுகாக்க வேணும்ல இன்றைய முதலமைச்சர். அப்ப பெட்டி பூட்டு போட்டு சீலை, அதுக்கு பெட்டி பூட்டு பூட்டி சீல் வைக்கிறார். சீல் வச்சு அந்த பெட்டியை பத்திரமா வீட்டுல கொண்டு வச்சுக்கிட்டு திமுக ஆட்சி வந்த பிறகு சீலை உடைச்சு பெட்டியை திறந்து மனுவை எடுத்து படிச்சு பார்த்து தீர்வு காணணும். எவ்வளவு வேடிக்கையா இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள் என்ன அப்படி ஓரமில்லாத மக்களா?
ஆக எப்படி மக்களை ஏமாற்றுறார்கள் என்பதை எண்ணி பாருங்க. பாவம் ஆசியா இந்த ஏழை மக்கள், ஆகா ஸ்டாலின் வந்திருக்காரு, உதயநிதி ஸ்டாலின் வந்திருக்காரு, எப்படியாவது தங்களுடைய பிரச்சனை தீர்க்க முடியுமா என்று எண்ணத்தில் ஆசையில அங்கே தன்னுடைய வேலைகள்லாம் விட்டு விட்டு, தங்களுக்கு இருக்கிற வருமானத்தெல்லாம் விட்டு விட்டு அவருடைய முன்னிலை அமர்ந்து அவர் மனுவா எழுதி போடுறீங்களே, இப்படி மக்களை ஏமாத்தலாமா? ஆக ஒரு படத்துல வரும், ஒருவர் ஏமாற்ற வேண்டும்னா ஆசையை தூண்ட வேணும். அப்படி ஆசையை தூண்டி ஆட்சிக்கு வந்தவர்கள் தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அதோட உங்களுடன் ஸ்டாலின் வாங்கிய மனுவு சரி, ஏழை மக்கள் பிரச்சனை, ஏதாவது ஒரு வழியில பிரச்சனை தீர வேண்டும் என்று மனு எழுதி கொடுக்கிறாங்க அதிகாரிக்கு. அந்த மனுவு சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துல ஆத்துல கிடக்குது. ஆத்துல இருந்து எடுக்கிறாங்க. வலைதளத்துல வந்த செய்தி, அங்க ஒரு புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு வடை சுடுற கடையில அந்த வடையை கட்டி கொடுக்குறாங்க இந்த மனுவுல. எவ்வளவு கேவலம், சிந்திச்சு பாருங்க. இதெல்லாம் ஆதாரத்தோட சொல்றேன், இது ஒண்ணு இல்லாத சொல்லல. இதுல மட்டும் இந்த மனு வாங்குதுல என்னென்ன பேர் வச்சிருக்காங்கன்னு மக்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நாம பேர் அறிவிக்கிறோம், மறந்துட்டு போயிடும். ஒரே இந்த மனு வாங்குறதுக்கு மட்டும் ஸ்டாலின் அவர்கள் வச்ச பேர் முதல்வரின் முகவரி, உங்கள் தொகுதியில் முதல்வர், மக்களுடன் முதல்வர், நீங்கள் நலமா, மக்களுடன் முதல்வர் நகரம் மற்றும் ஊரகம், மக்களுடன் முதல்வர் பட்டியலினத்தவர் மற்றும் மலைவாழ் பழங்குடியினர். இப்பதான் உங்களுடன் ஸ்டாலின் வந்திருக்கார். ஆக இன்றைக்கு எதுக்கோ நோபல் பரிசு கொடுக்குறாங்க. பேர் வைப்பதற்கு நோபல் பரிசு கொடுக்குறோம்னா நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் பொருத்தமா இருப்பார். அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஸ்டாலின் பேசினார். என்ன கருத்து சொன்னார்னா, கடன் அதிகமா வாங்கிட்டீங்க, நாங்க இந்த கடன் எல்லாம் கட்டுவதற்கு நிதி மேலாண்மை அமைப்பில் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதுக்கு வல்லுநர் குழு அமைக்கப்பட்டு அந்த வல்லுநர் குழு இதை பரிசீலிச்சு நடவடிக்கை எடுத்து வாங்கின கடனை திருப்பி செலுத்துறது, வருவாயை பெருக்குன்னு சொல்லி திமுக ஆட்சி வந்த பிறகு நிதி மேலாண்மை என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தினாங்க. நிபுணர் குழு அமைச்சாங்க. அமைச்ச பிறகு கடந்த 4 ஆண்டுல திராவிட முன்னேற்ற கழக அரசு 4,38,000 கோடி கடன் வாங்கியிருக்கிறார்.
4,38,000 கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. 73 ஆண்டு காலம் தமிழகத்திலே பல கட்சிகள் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. முதல்ல காங்கிரஸ் ஆட்சி, அப்புறம் திமுக ஆட்சி, அப்புறம் அண்ணா திமுக, அப்புறம் திமுக, அண்ணா திமுக, இப்படி பல அரசியல் கட்சிகள் தமிழகத்தில் ஆட்சி புரிந்திருக்கின்றன. அந்த 73 ஆண்டு கால ஆட்சி காலத்தில் வாங்கிய கடன் 2021 வரை 5,18,000 கோடி. நாலே ஆண்டுல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு 4,38,000 கோடி. அதுவும் கொரோனா காலம் 2020-21 கொரோனா காலம் கடுமையான சோதனையான நேரம். அரசாங்கத்துக்கு வருகின்ற வரி வருவாய் இல்ல, ஜிஎஸ்டி வருவாய் இல்ல, கலால் வரி இல்ல, ரோட் டாக்ஸ் இல்ல, பத்திரப்பதிவு இல்ல, இப்படி பெட்ரோல் டீசல்ல வரி இல்ல, இப்படி அரசாங்கத்துக்கு வருகின்ற வருவாய்கள் எதுவுமே இல்ல. ஒரு ஆண்டு காலம் மூடப்பட்டிருந்தது. உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். வீட்டில இருந்தே வெளியே வர முடியாத ஒரு சோதனையான நேரம். அது மட்டும் இல்ல, இந்த கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதற்கு அப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு 40,000 கோடி நாங்கள் செலவழிச்சோம். இவ்வளவு இருந்தும் 5,18,000 கோடி தான் கணக்கு. ஆனா இன்றைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இந்த விடியா திமுக அரசு 4 ஆண்டு காலத்துல 4,38,000 கோடி கடன் வாங்கி இருக்கிறாங்க. 25-26 நடப்பாண்டு இன்னும் 1 லட்சம் கோடி கடன் வாங்க போறாங்க. அப்ப 5,38,000 கோடி கடன் வாங்கி தமிழக மக்களை கடன் ஆக்கிட்டார். அது மட்டும் இல்ல, இதையெல்லாம் நம்ம சிந்திக்க வேண்டும். ஏதோ கூட்டத்துக்கு வந்தோம் போன்னு நினைக்காதீங்க. இது வரவு செலவு என்பது முக்கியம். ஒரு நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கை நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த அரசாங்கம் எப்படி மக்களை வாட்டி வதைக்கிறது வரி போட்டு என்பதை உணர வேண்டும். இன்றைக்கு 2020-21 வருகின்ற வருவாயை விட 2024-25 1,36,000 கோடி அதிகமா வருவாய் வருது திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு. ஒரு பக்கம் வருவாய் அதிகம், ஒரு பக்கம் கடன் வாங்குறீங்க, திட்டம் எதுவுமே இல்லை. ஆக இந்த அரசாங்கம் ஒரு திறமையற்ற அரசாங்கம் என்பது மட்டும் அல்ல, ஊழல் நிறைந்த அரசாங்கம் என்பதற்கு இதுவே சான்று. எதுவுமே செய்யலையே. எவ்வளவு திட்டத்தை சொன்னோம், எத்தனை கல்லூரிகளை திறந்தோம், எத்தனை பாலங்கள் கொட்டி கொடுத்தோம். நிறைய பாலங்கள், ஒன்னு ரெண்டு இல்ல, அவ்வளவு பாலம் சென்னை மாநகரத்தில். மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் 2 நீங்க எண்ணி பாத்தீங்கன்னா 63,000 கோடி ஒரே திட்டத்துக்கு மத்திய அரசு அனுமதி வாங்கி இந்தியாவிலேயே ஒரு திட்டத்திற்கு 63,000 கோடி அடிக்கல் நாட்டிய அரசாங்கம் அதிமுக. இதுவரை இந்திய வரலாறுல எந்த மாநிலத்திலும் ஒரு திட்டத்திற்கு 63,000 கோடி நிதி ஒதுக்கீடு கிடையாது. அப்படி ஒரு திறமையான அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் 2 118.90 கிலோமீட்டர் தூரத்திற்கு அந்த ரயில் பாதைகள் அமைக்க கிட்டத்தட்ட 21/11/2022 மாண்பு உள்துறை அமைச்சர்களை அழைத்து வந்து அடிக்கல் நாட்டலாம். இது அதிமுக சாதனை. ஒரு சாதனை இப்படி உங்களுடைய ஆட்சியிலே பார்க்க முடியுமா? ஒரே ஒரு சாதனை பார்க்கலாம், ஊழல். ஊழல் செய்வதிலே சாதனை புரிந்த ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். 2016 அதிமுக ஆட்சியில இந்த மெட்ரோ ரயில் திட்டம் எப்படி செயல்பட்டது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட கடைபிடிக்கின்றேன். என்றால் இன்றைக்கு முதலமைச்சர் வேண்டுமென்றே திட்டமிட்டு அதிமுக ஆட்சியிலே எந்த திட்டத்தையும் நிறைவேறவில்லை என்ற தவறான தகவலை சொல்லிக் கொண்டிருக்கின்ற காரணத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக 10 ஆண்டு கால ஆட்சியிலே செய்த சாதனைகள் பல. அதுல 21/9/2016 அன்று சென்னை விமான நிலையம் லிட்டில் மவுண்ட் வரை முதல் மெட்ரோ போக்குவரத்தை மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அதை துவக்கி வைத்தார்கள். 14/5/2017 நான் முதலமைச்சர் இருந்த காலம் திருமங்கலம் முதல் நேரு பூங்கா வரை மெட்ரோ ரயில் போக்குவரத்து. 25/5/2018 நேரு பூங்கா முதல் சென்னை சென்ட்ரல் வரை மற்றும் சைதாப்பேட்டை முதல் AGTMS வரை. 2019 AGTMS முதல் வண்ணாரப்பேட்டை வரை மெட்ரோ துவக்கி வைத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் மெட்ரோ ரயில் திட்டம் இன்றைக்கு மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டாந்துருக்கிறோம். இத்துடன் மெட்ரோ ரயில் கட்டம் 1 18,380 கோடியில இன்றைக்கு 45.1 கிலோமீட்டர் நீளத்திற்கு பணிகள் முடிவு பெற்று இந்த திட்டத்தை நிறைவு செய்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். 14/2/2020 திருவொற்றியூர் லிம்கோ வரை மெட்ரோ ரயில் கட்டம் 1 நீடிப்பு வழித்தடத்தினை என தலைமையில மாண்புமிகு பாரதமர் அவர்களை தொடக்கி வச்சாங்க. 3770 கோடியில 9.051 கிலோமீட்டர் நீடிப்பு பணிகள் முடிந்து மெட்ரோ கட்டம் 2 மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தோம். இதெல்லாம் அதிமுக ஆட்சியில் செய்த சாதனைகள். அதே போல பல பாலங்கள் இந்த பகுதியில் நிறைய கட்டி கொடுத்தோம். பல பாலங்கள் அதிமுக ஆட்சியில் தான் கட்டி கொடுத்தோம். இன்றைக்கு சென்னை மாநகராட்சி வளர்ந்து வருகின்ற மாநகராட்சி. இந்த வளர்ந்து வருகின்ற மாநகராட்சியில மக்கள் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கிற காரணத்தில் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. ஆகவே போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் இருப்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அதிகமான பாலங்கள் அதிமுக ஆட்சியில் தான் கட்டி கொடுக்கப்பட்டது என்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன். இருக்குதுடா.
அந்த பத்திரிக்கை விட்டுட்டு வந்துட்டீங்க. பல பாலங்கள் கட்டி கொடுத்திருக்கிறோம். ஸ்டிக்கர் ஒட்டி திறக்கிறதுக்கு மட்டும் போயிடுறார் ஸ்டாலின். நாம பெற்ற பிள்ளைக்கு அவர் பேர் வச்சிட்டு இருக்கார். ஊர் ஊரா போய் பேர் வைக்கிறார். அவர் கொண்டாந்த கட்டடம் அவருடைய தந்தை பேர்ல அங்கங்க நூலகம் கட்டினார். அது ஒண்ணுதான் அவருடைய ஆட்சியில பார்க்க முடியுது. அப்புறம் கார் பந்தயம் நடத்துறார். நாட்டுக்கு அதுதானே முக்கியம். ஏங்க, மக்கள் வறுமையில கஷ்டப்பட்டு இருக்காங்க, பல பிரச்சனைகளை துடிச்சிட்டு இருக்கிறாங்க. துடிக்கின்ற மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வந்து அவளை காப்பாற்றுகின்ற அரசாங்கம் கார் பந்தயம் நடத்துது. பல நூறு கோடி ரூபாயில நகருடைய மத்திய பகுதியில கார் பந்தயம் நடத்துகின்ற அரசு நமக்கு தேவையா?